மதியில மொத்த வச்சு வாயில போட்டு தேவையா?
எனக்கு என்னடியா?
டேய், எப்படி தெரியுமா படிக்கணும்?
பொண்ணை உட்கார வச்சுக்கோ.
இது என்னதுமா? என் பொக்கா கம்முனு இரு. ஏம்மா, ரைஸ் மில் வேலை செஞ்சேன்னா இதுக்கு முன்னாடியா? பக்கத்து தெரியல.
யார் மாவாட்டினது?
கம்முனு உக்காரு, ஏன் சண்டை போடுற? உன்னால பார்த்தேன், அதுக்காக எவ்வளவு போடி. காலையில போய் சுத்தலாம். அதான் உங்க அம்மா சொல்ற மாதிரி இப்படி போட்டு இப்படி ஆட்டிக்கிறது நேரம் ஆகும்.
சரி, எப்படி ஐயா?
கையெல்லாம் வலிக்கும்.
ஆமா ஐயா.
சீக்கிரமா வேலை முடியணும். அது இந்த மாதிரி நான் சொல்லி தரேன். இப்படி புடிச்சுக்கோ. இப்படி புடிச்சுக்கின்னு இப்படி திருப்பி நான் திருப்பி திருப்பி வச்சியா, இந்த பக்கம் பூமியெல்லாம் போயிடும், இந்த பக்கம் பொட்டெல்லாம் போயிடும், பக்கம் தவிடெல்லாம் போயிடும். உனக்கு தெரியுமா உனக்கு வேலை சொல்லி தரா? செஞ்சுக்கிறியா? ஐயோ, இந்த ஊர் நல்லா போச்சுக்கிறீங்க. ஒரு மோரம் இல்லை, அப்படி தெரிஞ்ச ஊர் தான் போச்சு இருக்குதுங்க. ஒரு மோரம் இருக்குதா இந்த ஊர்ல?
ஐயா.
செய். இதெல்லாம் தலையை திறக்க, தாய் வேணுங்க. தாய் வேணும் கேக்குறேன். கை ஒரு வேலை கேக்குறான். நான் பாட்டு வந்துருப்பேன். உனக்கு வேலை சொல்லி கொடுக்கறத கேக்குறாங்க.
நாம் மரம் எடுத்து புடைக்கலாமே. இந்த மோசக்கார உலகத்திலே நான் நாசமானேனே. அம்மா, நான் மரம் எடுத்து, ஐயா, நான் மரம் எடுத்து, அம்மா, நான் மரம் எடுத்து, அப்பா, நான் மரம் எடுத்து, நான் மரம் எடுத்து புடைக்கலாமே. இந்த மோசக்கார உலகத்திலே நான் சமானனே. நான் மரம் எடுத்து புடைக்கலாமே. நாளோ நடந்ததென்பதே நடந்த கதை முடிந்ததென்றார். நான் எப்படி புடைத்து எடுப்பேனோ, நான் எப்படி நான் புடைத்து எடுப்பேனம்மா? அம்மா நம்ம
வண்டி ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டுறா பாவம்.
ஆமா, சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம் லைன் பஸ் ஓட்டுங்கிறார்.
முறத்தை இது மாதிரி கவுத்துட்டு, முறத்தை கவுத்துட்டு இப்படி ஸ்டேரிங் பிடிச்சி முறுக்கு மாதிரி முறுக்குனா எந்த பக்கம் கொட்டும் நொய், எந்த பக்கம் கொட்டும் நூக்கு, எந்த பக்கம் கொட்டும் உமி, தவிடு, அரிசி, எப்படி கொட்டும்?
அம்மா
உரைப்பார் உரைத்தால் கேட்பாருக்கு மதி இல்லை,
லைன் பஸ் ஓட்டிக்கிறான்.
அம்மா
மதி இல்லை. மொத்த உடச்சு வாயில போட்டு தேவடியா.
ஏய்
ஏய், ரத்தம் ரத்தம் தானே வரும்.
வரும்போது.
டேய், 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 டேய். தலை போட்டு கொஞ்சம்
அம்மா
இருக்கட்டுமா, அதுக்குன்னா மோரம் அது தலை அதுக்குன்னு அடிக்கிறது எதுக்கு? ரத்தம் வரத்துக்கு தான் அடிக்கிறது.
அம்மா என்ன காத்திருள்ள தொட்டாலுமே கருத்தேதான் போகும்.
வா சும்மா விட்டு போடுவாங்க.
பொத்தி வச்ச ரோசா பூவே கொடுக்காதி. என்ன காத்திருள்ள தொட்டாலுமே கருத்தேதான் போகும். பொத்தி வச்ச ரோசா பூவே பொடுகாதி. தங்கு புள்ள கலந்திடுமா கங்காதிலே நான் சந்திரனை காத்து
குழந்தை என்னை பார்த்து பயப்படுது.
அரங்கோதான் உனக்கு.
என்ன பார்த்து பயப்படுறான் பாவம்.
நான் உறக்க.
நான் அதான் சொன்னேன், 7 முறம் கொடுன்னு கொடுங்க.